அதீதமான சுபபலனை தரக்கூடியது. அடுத்து அக்னிமனை. கிழக்கு தெற்கு பகுதியில அந்த தெருவானது அமையக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் இது அதீத சுபபலனை தரும். இந்த அக்னிமனையை தேர்ந்தெடுப்பது பெண்களுடைய ஆட்சி அதிகாரம் அந்த மனையில அந்த வீட்டில் அதிகாரம் ஓங்கும். அடுத்து தெற்கு மனை. தெற்கு மனைய தெற்கு பகுதியில் அந்த தெருவானது ஆரம்பிக்குதுன்னா அந்த மனையை தேர்வு செய்யறதுனால தொழில் ரீதியான மாற்றத்தையும் உண்டாக்கும். தொழிலுக்கு தெற்கு பார்த்த தெரு அமையறது நல்ல சிறப்பு இருக்கும். அடுத்து கன்னிமனை. தென்மேற்கு பகுதியில் தெருவானது அமைய உள்ள இடத்துல அந்த வீட்டில் அந்த மனையில ஒரு பெண்ணோட பேர்ல எழுதுறதுனால அந்த பெண்ணுக்கு அந்த ஆணாது அடிமையாக இருப்பார். இந்த வீட்டில் கன்னிமனையில செல்வம் வளர்ச்சிக்கு அதீதமாக இருக்கும், சுபிட்சம் பெறும் அந்த வீட்டில். அடுத்ததாக மேற்கு மனை. மேற்கு பகுதியில இந்த தெருவானது அமையுது. மேற்கு பகுதியில தான் நோக்கி நம்ம அந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா உடல் உழைப்பால் தான் அந்த மனையில அவங்க உழைச்சு முன்னேற முடியும். ஏதுவான மனை தான் சிறப்பா இருக்கும். அடுத்து வாயு மனை. வாயு பகுதியில அந்த தெருவானது அமையுதுன்னா உடல்ல பலவித பிரச்சனைகள் உண்டாகும். எந்த ஒரு வேலைக்கு போனாலும் அவங்க ஒரு அடிமைத்தனமாகவே இருப்பார். அடுத்ததாக வடக்கு மனை. வடக்கு பகுதியில் தெரு அமைய சுய தொழில் செய்யக்கூடிய ஒரு மாற்றத்தை அந்த மனையானது ஏற்படுத்தி கொடுக்கும். ஆண்களுக்கான அதிகாரம் அந்த இடத்துல ஓங்கும் வல்லமை உண்டு.
இந்த விதமான மனைகளுடைய பெயரை வந்து நம்ம பார்த்தாச்சு. பெரும்பாலும் தீமையான மனைகளை தேர்வு செய்யறதை வந்து நம்ம அதிகப்படியாக ஒதுக்கிக்கலாம். அடுத்ததாக தெருக்குத்து பார்வை உள்ள மனைகளை வந்து பயன்படுத்தாமல் இருப்பது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதாவது தெருக்குத்து, மூலக்குத்து, குத்து போன்ற மனைகளை அதிகமாக தேர்வு செய்ய வேண்டாம். அடுத்த வீடியோ தொகுப்புல வந்து வீட்டை அமைக்கும் முறையை பற்றி விரிவாக நம்ம நாளை நடக்கக்கூடிய நேர்காணல்ல பார்க்கலாம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு முறைகளை பற்றி விரிவாக பார்ப்போம். வணக்கம்.